உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
பத்திரப்பதிவு கட்டண உயர்வின் பின்னணியில் திமுகவிற்கு வேண்டப்பட்ட நிறுவனங்கள் உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மே 8ஆம் தேதி தமிழக அரசு வெளியிட்ட ஆணையின்படி 5 ரூபாயாக இருந்த கட்டணம் 500 ரூபாய் எனவும், 30 ரூபாயாக இருந்த கட்டணம் 1000 ரூபாய் எனவும் 26 வகையான சேவைகளுக்கான பத்திரப்பதிவு கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இது சற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. பத்திரப்பதிவு கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியிருப்பதன் மூலம் சாதாரண பொதுமக்கள் மீதான கட்டண சுமையை திமுக அரசு பல மடங்கு அதிகமாக்கி உள்ளது என்று விமர்சித்துள்ளார். மேலும் திமுகவிற்கு வேண்டப்பட்ட ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான நிறுவனங்களின் வளர்ச்சிக்கும் வருமானத்திற்காகவும் இத்தனை அதிகமான கட்டண சுமையை பொதுமக்கள் மீது திமுக அரசு திணித்துள்ளது போல தெரிகிறது என்று சந்தேகத்தை கிளப்பியுள்ள அண்ணாமலை, வரிச்சுமையால் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து திமுகவிற்கு எந்த அக்கறையும் இல்லை என்று சாடியுள்ளார். தமிழக அரசு பொதுமக்களுக்காக ஆட்சி நடத்த வேண்டும் எனவும், திமுகவிற்கு வேண்டப்பட்டவர்கள் நடத்தும் நிறுவனங்கள் லாபம் பார்க்கவும் அதில் கிடைக்கும் கமிஷன் மூலம் திமுகவினர் வருமானத்தை பெருக்குவதற்கும் ஆட்சி நடத்தக்கூடாது எனவும் தெரிவித்துள்ள அண்ணாமலை, முற்றிலும் அநியாயமான இந்த பத்திரப்பதிவு கட்டண உயர்வை தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.